அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாய் வரகாத்து அன்புள்ள சகோதரர்களை இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்துல சகோதரர் சீனி ஃபாரூக் கீழக்கரையிலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க இந்த புகாரி முஸ்லீம்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸை வைத்து அவங்களுடைய சந்தேகத்தை கேட்கறாங்க அந்த ஹதீஸ் என்ன வருதுன்றா ரபீசல்லா அலிசல்லாம் அவர்கள் கூறினார்கள் தன் தந்தை அல்லாத ஒருவரை அவன் தன் தந்தை அல்ல என்று விவரம் அறிந்து கொண்டே அவர்தான் என் தந்தை என்று கூறும் ஒரு மனிதன் நன்று கெட்டவனாகிவிட்டான் பிராக்கெட்ல காஃபி இருந்து போட்டுருக்கிறாங்க இந்த இடத்துல வரக்கூடிய அந்த கப்பரை அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து நன்றி கெட்டவன் அதாவது காஃபி இருந்தால் அது வெளியே வீடியோல அவனை இல்லை அதுக்கும் அந்த வார்த்தை பயன்படுத்தப்படும் மருத்தான் அப்படிங்கிறதுக்கும் பயன்படுத்தப்படும் நன்றி கெட்டவன் அப்படிங்கிறதுக்கும் பயன்படுத்தப்படும் ப்ராக்கெட்டில் அந்த வரக்கூடிய வாசகம் காஃபி இருந்துட்டு போட்டிருக்கிறாங்க ஆனால் இது என்ன அப்படின்னா நன்றி கெட்டவன் ஆகிவிட்டான் அதாவது தன் தந்தை அல்ல என்று தெரிந்து கொண்டு இவன்தான் என் தந்தை அப்படின்னா என்ன அப்படின்னா தாயை கேவலப்படுத்துகிறது அந்த மாதிரியாக சொல்லக்கூடிய இடத்துல அவன் நன்றி கெட்டவன் ஆகிட்டான் அப்படின்னு இதை சொல்றாங்க சொல்கிறாங்க அதுக்கப்புறம் அது வேறு இன்னொரு செய்தி வேற செய்தி அது அது தனியாக சொல்கிறாங்க தனக்கு சொந்தமில்லாத ஒன்றை குறித்து இது தனக்குரியதுதான் இப்போ ஒரு செல்போன் இருக்குது இது வேற ஒருத்தன் செல்ஃபோன் இதை வச்சுக்கிட்டீங்க ஏன் உங்க தான் அப்படின்னு பாதிக்கிட்டுறான் அப்போ தனக்கு சொந்தம் இல்லாத ஒரு பொருளை தனக்கு சொந்தமானது என்று வாதிட்டானையானால் கூறிக்கொள்வானை ஆனால் அவன் நம்மை சார்ந்தவன் இல்லை என்ன ஃப்ராடு பண்ணுறான் ஏமாத்துறான் அப்படிங்கிற அர்த்தத்தில் அது அடுத்த செய்தியாக சொல்கிறாங்க மூணாவது ஒரு செய்தியா சொல்ல சொல்லும் பொழுது ஒருவர் முஸ்லீமல்லா முஸ்லீமான ஒரு மனிதரை பார்த்து காஃபீர் இறை மறுப்பாளன் என்று கூறினால் அவன் அதற்கு உரிமை இல்லை என்றால் அதற்கு உரிமையானவன் இல்லை என்றால் அது யார் சொன்னாரோ அவரே திரும்பிவிடும் அப்படின்னு ஒரு மூணு செய்தி சொல்லா சொல்றாங்க இப்ப சகோதரர் வந்து அந்த முதல் சம்பவம் சம்பந்தமா தான் கேக்குறாங்க அதாவது ஒரு பெண்ணுக்கு திருமணமாகி ஒரு வயசுல குழந்தை இருக்குது அந்த பெண்ணினுடைய கணவர் மரணித்து விடுகிறார் அந்த பெண்ணுக்கு ஒரு வருஷம் கழிச்சு இன்னொரு திருமணம் முடிச்சிடுறாங்க அப்ப அந்த குழந்தை ரெண்டு வயசுல இருந்த இவரை தான் தந்தைன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு ஆனா நினைவு வந்ததுக்கு அப்புறம் இவர் தன்னை பெற்றவர் இல்லை என்று சொல்லி கொடுத்துருக்கிறாங்க சொல்லி கொடுக்கணும் சொல்லி கொடுத்து வளர்த்து வளர்த்து அவருக்கு தன் தந்தை இல்லை என்று தெரிந்ததுக்கு அப்புறமும் தந்தை என்று அவர் கூறினார்டா இது விஷயத்தை வழங்கிக் கொள்ள வேண்டும் இவன் தான் என் தந்தை இவன் தான் என் தாயினுடைய புருஷன் இவன் தான் என் அப்படி சொல்லக்கூடாது அப்படி கருத்துல என் தந்தை வேற ஒருவர் இவர் காப்பாளர் அப்படிங்கிற எண்ணத்துல வந்து தந்தைன்னு கூப்புறது தப்பு கிடையாது இஸ்வல்லா அலி இஸ்லாம் அவங்க வந்து அவங்க காலத்துல பழக்கங்கள் எப்படி இருக்குண்டா ஆனா இவனு அப்துல் முத்தலீஃபும்பாங்க நான் அப்துல் முத்தரீபுடைய மகம்பாங்க அப்ப அப்துல் முத்தீபுடைய மான சொல்ல அப்துல் முத்தரிப்புடைய மானா கிடையாது பேரன் அப்போ அந்த மாதிரி என்ன செய்வாங்க அந்த வம்சாவளி தொடர்பாக சொல்லுவாங்க இது வந்து காப்பாளர் என்ற அடிப்படையில் தான் என்ன செய்யப்படணும் சொல்லப்படணும் அறிமுகப்படுத்தப்படணும் அப்போ வாப்பாண்டு கூப்புறர் கூப்புறர்கள் தப்பு கிடையாது ஆனால் உன்னுடைய வாப்பா சொந்த வாப்பா உனக்கு பெத்த வாப்பா யாருன்னு கேட்டால் என்ன சொல்லணும் என்ன பெத்த வாப்பா மோத்தா போயிட்டார் அப்படின்னு சொல்லணவன் இவர் தான் என்ன பெத்த வாப்பான்னு சொல்லக்கூடாது வாப்பாண்டு கூப்புறதுல பிரச்சனை இல்லை உன்னுடைய சொந்த தகப்பன் யார் என்று வரக்கூடிய நேரத்தில் கேட்கக்கூடிய நேரத்தில் என்னுடைய தகப்பன் மரணித்து விட்டார் எங்கள் அம்மாவுக்கு ஒரு நான் ஒரு வயசு பிள்ளையா இருக்கும் போதே மொத்தா போயிட்டாரு எனக்கு தெரியாது நான் பார்த்தது இல்லை அப்படின்னு அவர் சொல்வாரே யானால் அதில் பிரச்சனை இல்லை இவர் வந்து இவர் என்ன என்னை பெற்றவர் அப்படின்னு சொன்னாருன்னு இதுதான் வந்து நன்றி கெட்டத்தனம் அப்படிங்கிறத நிமிஷம் ஆரோயஸ்லாமாவும் இந்த செய்தியில் சொல்கிறார்கள் அப்படிங்கிறது வழங்கணும் அதுதான் அதில் உள்ள விஷயம்